எங்கே?
மாதிரி இருக்கும். ஆனால் ரேட்டு
இந்த கிடா எவ்வளோக்கு வாங்கினியா?
பதினஞ்சு
ஆ, பதினஞ்சாயிரம். எவ்வளோ சொன்னாங்க?
இருபது சொன்னாங்க.
ஆ, பதினஞ்சுக்கு முடிச்சீங்களா?
ஆ ஆமாம்.
என்ன விசேஷம்?
இது செங்கடா.
ஆமாம், செங்கடா.
நாலு புல்லு.
கோயில் கொடையா?
இல்லை இல்லை, பக்ரீத்துக்கு.
பக்ரீத்துக்கு வாங்கிட்டு போறீங்களா? ரேட்டு கூட இருக்கா குறையா இருக்கா?
ஆ பரவாயில்ல.
பரவாயில்லண்ணா, வாங்கலாம்.
ஆ
எங்கே கொண்டு போறியா?
ஊருக்கு தான், வீட்டுக்கு.
அதான் எந்த ஊர்?
பத்தமடை.
பச்சைமலை.
ஆட்டுக்கு வாங்கியிருக்கு.
ஆ, ஓ, மாப்பிள்ளை கிடாயி.
ஆமாம், ஆட்டுக்காண்டி வாங்கியிருக்கு.
ஆ, எங்கே கொண்டு போயிருக்கீங்க போறியா?
இது செக்காரக்குடி போகுது.
செக்காரக்குடி.
செக்காரக்குடி.
ஆ, எவ்வளோக்கு முடிச்சீங்கன்னா?
இது ஒரு கடை ஒன்று முப்பது ரூபா ரேட்டு.
முப்பதாயிரம்.
ஆமாம், ரெண்டு கடாயும் சேர்ந்து ஒரு கடாய் ஒன்று முப்பதாயிரம், ரெண்டு கடாய் அறுபதாயிரம்.
முப்பதாயிரம் கொடு. அறுபதாயிரம்.
ஆமாம் ஆமாம்.
அறுபதாயிரம் ரூபா ரேட்டு கூடவா?
இல்லை, கடாய் வாங்கலாம் வாங்கலாம்.
வாங்கலாம், கொடுக்கலாம்.
இன்னும் ரெண்டு புள்ளி இப்போ தான் போடுது கடாய்.
ஆ, நீங்கள் நிறைய ஆடு வச்சிருக்கீங்க.
ஆடு பத்து அறநூறு ஆடு இருக்கு.
ஆ, அதனால் பொட்டு கிடாய் நல்ல கிடாயா?
பொட்டு கடாய் இறங்கின கடாய் கிடக்கு.
ஆ ஆ, சரி சரி.
தானாக தான் இப்போ ரெண்டு கடாய் வாங்கிட்டு போகுது. ஆமாம்,
ரேட்டு பரவாயில்ல, லாபம்தான்.
பரவாயில்ல, வாங்கலாம் வாங்கலாம் வாங்கலாம்.
ஆ, வெயிட் எவ்வளோ இருக்கும்?
வெயிட்டு உயிரிடை கடை அறுபது கிலோ இருக்கும்.
அறுபது கிலோ.
அறுபது கிலோ ரேஸாக இருக்கும்.
பக்ரீத் நேரம் வாங்கினது பெரிய விஷயமா?
பக்ரீத் நேரம் அந்த கடாய் அமையாது. மித்த நேரத்தில் இப்படி கடாய் வராது.
ஆ,
பக்ரீத் நேரம் தான் அந்த மாதிரி பருவட்டு கடாய் வரும்.
ஓ, அதனால தான் நீங்கள் எல்லாம் வாரீங்க என்ன?
ஆமாம் ஆமாம் ஆமாம். மித்த நேரத்தில் இவ்வளோ அழகு விட்ட கடாய் வராது.
ஆமாம், வரும். ஆ,
பண்டிகைக்கு ஆயிரம் கடாய் வரும், நினச்ச கடாய் வாங்கிக்கலாம்.
ஓ,
மித்த நேரத்தில் பார்த்தா இருபது கடாய் தான் வரும், நினச்ச மாதிரி இராது.
ஆ ஆ,
இந்த நேரத்தில் அவ்வளோ அருமையான கடாய் வாங்கலாம். எல்லாம் கடாய் ரெண்டு பல்லு இப்போ தான் போடுது. இப்போவே கடாய் மூன்றரை நாலு அடி உயரம் இருக்குது.
ஆமாம், நல்ல சைஸ் இருக்குல்ல?
இன்னும் பல்லு சேரல கடாய் இதோட மாடாக வந்துடும். நல்ல சைஸு.
ஆமாம்,
ஆ சரிங்க. அப்புறம் நம்ம மித்த நேரத்தில் அந்த கடாயில் வராது. இந்த கடாயில் உயரம் வராது.
உயரம் அதுக்கு. ஆ,
கை வளர்ப்பு கடை வரும். பக்ரீத்துக்காண்டி நிறைய பேர் வளர்ப்பாங்க. இந்த பண்டிகை நேரத்தில் இப்படி கடாய் வரும் பெரும்பாலும்.
சரி,
பண்டிகைக்கு பண்ணையில் பெரிய பெரிய பண்ணையில் நூறு கடை இரநூறு கடை வளர்ப்பாங்க. இந்த நேரத்தில் வரையில நம்ம பிறக்கி எடுத்த மாதிரி எடுத்துக்கலாம் கடாய். ஆ, நினச்ச மாதிரி மனசுக்கு திருப்தியாக எடுத்துக்கலாம் கடாய்.
நம்ம நினச்ச மாதிரி கிடைக்கும்.
ரெண்டு கிலோ தான் போட்டுருக்கோம்.
ரெண்டு மணி இப்போ தான் விழுது.
எவ்வளோக்கு வாங்கினியா?
பதினஞ்சரை பதினஞ்சரை
ப பதினஞ்சாயிரத்தி ஐநூறு. பக்ரீத்துக்கா?
பக்ரீத்துக்கு
ஆ, எங்கே கொண்டு போறியா?
பேட்டை.
பேட்டை. ரேட்டு கூட இருக்கா குறையா இருக்கா?
ரேட்டு பரவாயில்ல, ரொம்ப கூடன்னு
பரவாயில்ல. ஆ, நார்மலாக இருக்கு, கொடுக்கலாம். இது எவ்வளோ வெயிட் இருக்கும்? வெயிட் எவ்வளோ இருக்கும்?
இது முப்பது முப்பது கிலோ இருபத்தெட்டு கிலோ.
ஆ முப்பது கிலோ. பல்லு
யாருமே பார்க்கல,
ஆ ஒரு கொடுக்கலாம்.
அவரு ஐயா சொல்லி ஐயா தான்.
அண்ணா கிடா எவ்வளோ சொன்னீங்க?
முப்பத்தஞ்சு ரூபா.
எவ்வளோ?
முப்பத்தி அஞ்சு சொன்னோம்.
முப்பத்தஞ்சாயிரம். ஒரு எவ்வளோ கேட்டாருன்னா?
அவரு முப்பது ரூபா கேட்டாங்க.
முப்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுக்கல.
எடுங்க எடுங்க, போக்கர்லாம் போட்டு விடுங்க. சும்மா எங்களுக்கு ஏதாவது கிடைக்கும்ல, எங்களுக்கு கிடைக்குமா? குட்டி பயங்கர ரேட்டாக இருக்கு இன்னைக்கு. இன்னைக்கு ரேட்டை ஏற்றி வச்சாங்க. ஆட்கள் கூட்டத்தை தாய்மாரு கட்டு கட்டாக கொண்டு வந்துருக்காங்க பணம்.
ஆ சொல்லுங்க. ஆ
பெருநாளைக்கு எப்படி வாங்கிடுவாங்கன்னு நினைக்காங்க.
அப்படியா?
என்ன வேணாலும் வாங்கிட்டு போயிடுவாங்க.
பெருநாளா அப்படிலாம் யார் நினைப்பா?
என்ன வேணாலும் வாங்கிட்டு போயிடுவாங்க.
வழக்கு விரல் வாங்கினதுன்னு வழக்காவ.
என்ன வேலைனாலும் வாங்கிக்கிடுவாங்க. ஆமாம், மறுப்பு சொல்ல மாட்டாங்க.
எவ்வளோ சொன்னீங்க?
இது முப்பது ரூபா சொல்றாரு.
ஆ நீ எவ்வளோ கேட்டியா?
யாருன்னு பேசலை.
ஆ பேசுங்க.
எல்லாம் முடி பறிச்சதுதான் குட்டி, எல்லாம் முடி பறிச்ச குட்டி தான். ரெண்டு திருப்பும் முடி பறிச்ச குட்டி. இந்த இவர் தான் ஓனர், இவர் தான் ஓனர். ஏ பேசு பாபு.
எவ்வளோ சொல்றீங்கண்ணா?
எடா முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு சொல்லுது. ஒண்ணு ஒண்ணு
எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
கேள்வி முப்பது வரை கேட்காங்க, இருபத்தொன்பது முப்பதுன்னு கேட்காங்க.
கொடுக்கல.
கொடுக்கல. ஒரு முப்பத்தி ரெண்டு வந்தா கொடுப்போன்ட்டு. ஒன்று ஒன்று அறுபது கிலோ இருக்கும்ல, அறுபது கிலோக்கு மேல இருக்கும்ல கிடா ஒன்றும்.
பல்லு ரெண்டு பல்லு.
எல்லாம் ரெண்டு பல்லு தான். ஆமா, நம்ம கரசகுளம்
எங்கேருந்து கொண்டு வந்தீங்க? இந்த மாதிரி கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
தாராளமா வாங்கலாம்.
செல் நம்பர் சொல்லுங்க.
Double nine double four double six double seven three six.
இந்த மாதிரி பெரிய கிடா வேணா மயிலம்பாடி,
Mayilampadi இல்லை, இதெல்லாம் மதுரை குட்டி, ராமநாடு ராமநாதபுரம் குட்டி.
மதுரை. ஆ
குட்டி ஐம்பது குட்டி கிடக்கு இந்த சைடு தரத்துல கரசகுளத்துல.
சரி, வாங்கிடலாம்.
ஆமா, வாங்கிக்கலாம்.
ஆள் வீடியோ.
நீ ஒரு ஆளு. இந்த கடை எப்படி கடை இதுன்னு இப்ப வீடியோ கொடுக்காங்கன்னா.
பேட்டி கொடுல, பேட்டி கொடுக்க சொன்னா
என்ன பக்ரீத்துக்குன்னு பெரிய பெரிய கிடா கொண்டு வந்திருக்கீங்களா? எவ்வளோ சொல்றீங்க?
ஏன்னா கிடாய்க்கு வந்து இது வந்து இருபத்தையாயிரம் ரூபா சொல்லுது.
ஆ,
இருபத்தி மூணு ரூபா இருபத்தி ரெண்டு ரூபான்னா கொடுத்துருவோம்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கன்னா?
இது வந்து பேய்குளத்துல வந்து வருது. பண்ணமரை ஊர் வந்து பண்ணமரை ஊர்.
பேய்குளம். ஆ ஆ ஆ, இது எவ்வளோ வெயிட் இருக்குண்ணா?
அங்கே மேலப்பழத்தில் வீடு இருக்குது. ஏன்னா அங்கே போட்டு தான் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கு. ஏன்னா லைவ் வருதுன்னா அவங்களுக்கு நாற்பது கிலோ இருக்கும். நாற்பது நாற்பத்தஞ்சு கிலோ இருக்கும்.
பல்லு?
பல்லு வந்து ரெண்டு ரெண்டு பல்லு தான்.
ஆ சரி சரி. பக்ரீத்துக்குன்னே வளர்த்து கொண்டு வரியா?
பக்ரீத்துக்குன்னு அதை வளர்க்குறது. ஒரு நாளைக்கு இரநூறுவா தீவனம் வச்சு வளர்க்கக்கூடிய கிடாய்.
பக் ஆ
ஏன்னா ஆறு மாதத்துல இருந்து ஆறு மாதம் குட்டி வாங்குவோம்.
ஆ,
ஒரு வருஷத்துக்கு ஆறு மாதம் வளர்ப்போம், ஒரு வருஷம் குட்டி.
பக்ரீத்துக்குன்னே ஸ்பெஷலாக வளர்ப்பியா?
அதுக்குன்னு ஸ்பெஷலாக கிடா வந்து நம்ம கோயில்பட்டி அந்த ஏரியாவில் போய் வாங்கிட்டு வந்து இங்கே விற்கிறது.
ஆ ஆ, பொட்டுக்கிடாய்.
பொட்டு கிடாய், பொட்டு கிடாய், ஒரிஜினல் பொட்டு கிடாய்.
ஆ ம், உங்கள் செல்?
இந்த மற்ற கிடா மாதிரி இந்த ஊசியில் வளர்த்த கிடாலாம் கிடையாது, இயற்கையாக வளர்ந்த கிடாய்.
ஓ சரி, அதனால கொடுக்கலாம்.
ஆ கொடுக்க நல்லா நல்லா கிடாய்.
கறியும் டேஸ்டாக இருக்கும்.
சாப்பிட டேஸ்ட் நல்லா இருக்கும். அதே மாதிரிக்கு வந்து சவுக்களி சாப்பிட இருக்காது.
ம் ம், என்ன உங்கள் செல்?
இது நல்ல டேஸ்ட் இருக்கும். இது தவிடு புண்ணாக்கு இப்படி வச்சு பருத்தி கொட்டை அந்த மாதிரி வச்சு வளர்க்கக்கூடிய கிடாய், இயற்கையாக வளர்க்கக்கூடிய.
புல்லு இயற்கையாக வளர்க்குறது, பண்ண மாதிரி வளர்க்குறது கிடையாது, பிராய்லர் கோழி கிடையாது.
மற்றபடி இந்த கோழி தீவனம் ஆ கோழி தீவனம் போட்டு வளர்க்கறது கிடையாது. ஆ அது மாதிரி கிடையாது. ஊசி போடுறதும் கிடையாது. இதுக்கு இயற்கையாக வளர்ந்த குட்டிகள் தான்.
ஆ, உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கண்ணா.
Nine eight four three five zero three zero six zero.
இந்த மாதிரி கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம், வாங்கிக்கலாம். Melapalayam பஜாரில் வேன் ஸ்டாண்டுக்கிட்ட வாங்கிக்கலாம்.
ஆமாண்ணா, பக்ரீத்துக்கு பண்ண கிடா வருதா நிறையா?
பண்ணை கிடா வருதுன்னா அது அந்த அளவுக்கு மக்கள் விரும்ப மாட்டேங்காங்க.
ஆ,
ஏன்னா இந்த நாட்டுக்கிடா தான் விரும்புதாங்க.
பக்ரீத்துக்குன்னே வருது, பார்த்து வாங்கணும்.
ஆமாம் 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 வருதுன்னா ப ஆமாம் ஆமாம்.
உங்களை மாதிரி ஆட்கள்கிட்ட
இந்த நாட்டுக்கோழி பிராய்லர் கோழின்னு இருக்குல்ல, ப பண்ணை கோழின்னு இருக்குல்ல,
உங்களை மாதிரி ஆட்கள்கிட்ட பார்த்து வாங்கணும்.
தெரிஞ்சு வாங்கணும்.
கூட ஆயிரம் ரூபா இருந்தாலும் நல்லா இருக்கும்.
ஆ கொடுத்தாலும் மக்கள் சாப்பிட்டாலும் ஒன்றும் செய்ய கறி வந்து நல்லா இருக்கும், சாப்பிட நல்லா இருக்கும். அந்த கறி மாதிரி சவுக்களி சாப்பிட இருக்காது. நல்ல தரமான கிடாயாக தான் இருக்கும்.
சரி, அவர் அங்கே என்ன கிடா எவ்வளோ சொன்னீங்க?
இருபத்தி மூணு.
இருபத்தி மூணாயிரம்.
ஆமாம், பல் ரெண்டு பல்லு.
பல்லு? ஆ, ரேட் எவ்வளோ இருக்குண்ணா?
ரெண்டு எவ்வளோ இருக்கும்?
உயிரிட
ஒரு இடம் இரு முப்பது கிலோ இருக்கும்.
முப்பது. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
ஆ கேளு.
எவ்வளோ கேட்காங்க கிடாவை?
எது இருபது ரூபாய் கேட்காங்க, கொடுக்குறேன்.
கொடுக்கல. கூட ஒரு ஆயிரம் ரூபா வரணும்.
ஆ வரணும்.
எத்தனை கொண்டு வந்தியா?
மூணு நாலு நாலு மூணு பேட்டு ரெண்டு இருக்கு.
நாலு. மூணு போயிடுச்சு. ஆ, இது மாப்பிள்ளை கிடாயா?
ஆ மாப்பிள்ளை கடாயி.
ஆட்டுக்குன்னு வாங்க வருவாங்க, பக்ரீத்துக்கு தான்.
ஆமா ஆமா, ஆட்டுக்குன்னு வாங்க வரவரு ஆடு இன்னும் வாங்கிட்டாரு அவரு.
அவரே அவரே மாசம் மாசம் மாப்பிள்ளையா தான் ஆகிட்டு இருக்காரு.
ஆ
அவருக்கு என்ன நேரம் தெரியல சொக்காரு.
டெய்லி
ஆமாம், அது முடிஞ்சிருச்சு.
ஆ இந்த மோதிரத்தை போடாம இருக்கானா?
இன்னுமா ஆட்டுக்கு வாங்க மாட்டாரு, பக்ரீத் தான் வாங்குவாங்க.
ஆ, பெரிய கிடாயா இருக்க.
இது ஆட்டுக்கு முத வாங்கையில ஒரு லட்சம் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம், இப்போ இருபத்தையாயிரம்.
ஆ, இருபத்தஞ்சாயிரம்.
ஆ ஆமாம்,
விலை குறைச்சி தான் கொடுக்குறியா? ஆ
பக்ரீத் தானே, இனிமே இனிமே கறிக்கு தானே போகணும்.
பக்ரீத்துக்கு ஆட்டுக்கார்.
ஆ, எவ்வளோ வெயிட் இருக்குண்ணா?
இது இப்போ முழு எடைக்கு எண்பது கிலோ இருக்கு.
எண்பது கிலோ. பல்லு?
பல்லு கடை சேர்ந்துருச்சு.
பல்லாம் சேர்ந்துட்டு
ஆ சரி. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கன்னா?
இந்த மானூர் பக்கம் தெ தெக்குப்பட்டி.
ஆ, உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
தொண்ணூற்றி ஒம்பது நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தொம்போது எழுபத்தி நாலு நாற்பத்தொன்று.
இந்த மாதிரி பெரிய கிடாய் வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கலாம் வாங்கலாம், இருக்கு. வீட்டில் இருக்கு, ஐம்பது கிடா இருக்கு.
சரி.
என்ன மாப்பிள, லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய்க்கு ஆட்டுக்கு வாங்கின கிடாயா, அது எல்லாம் முடிஞ்சு சாப்பிட்டு
ஆ
வய வயசாயிட்டு வயசாயிட்டு.
க்ளோஸ் ஆயிட்டு, இன்ஜின் சீஸ் ஆயிட்டு கிடா.
சரி சரி. ஏ இனி மெதுவாக தான் ஏறி விழும்.
ஆ அதான் அது விற்பனைக்கு வந்திருக்கு, வேற ஒன்று.
வந்தீங்களா?
ஆமா, ஆடு வாங்க வந்தோம்.
அங்கேருந்து தான் வாரியா?
எங்களையும் சேர்த்து எடுங்க ரெண்டு பேரையும்.
எங்கேருந்து வாரியா?
ஆ, ரவணசமுத்திரம்.
ரவண சமுத்திரம். சரி சரி. ரேட்டு இன்னைக்கு எப்படி இருக்குண்ணா?
நீ பரவாயில்ல,
பரவாயில்ல, வாங்கலாம்.
வாங்கலாம் வாங்கலாம்.
நல்ல பெரிய கிடாயாக வந்திருக்குண்ணா. இங்கேருந்து வாங்கிட்டு போவிய.
ஆமாம்
ஆ, ஆட்டோ செலவு ஆகும்.
ஆமாம், ஆட்டோ செலவாகும்.
அது பார்க்குறே கிடையாது.
ஆள் பார்க்குது
கிடா பெரிய கிடாவாக வேணும்.
ஹோட்டல்.
என்ன யாராவது ஒரு ஆள் மாற்றிட்டு உட்காரலான்னு பார்த்தேன், உட்காரக்கே வழி இல்லாமல் இருக்கேன்.
எவ்வளோ பாய்?
நாற்பத்தி எட்டு சொன்னேன்.
நாற்பத்தி எட்டாயிரம்.
ஆமாம்,
உயிரிடம் எவ்வளோ இருக்கும் பாய்?
இரடை நூறு கிலோக்கு மேலே இருக்கும்.
ஆ, இது சண்டை கிடாயா?
எடை போட்டு பார்க்கல. சண்டை கடாய்.
ஆ, எங்கேருந்து கொண்டு வந்தியா?
தூத்துக்குடி.
தூத்துக்குடி. எவ்வளோ கேள்வி இருக்கு?
கேள்வி இன்னைக்கு கேள்வியே இல்லை.
அப்படியா? சரி சரி. எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
நாற்பது ரூபாய்க்கு மேலே இருந்தால் கொடுப்போம்.
அது எத்தனை பல்லு பாய்?
ஆறு ஒன்று
ஆறு. செல் நம்பர் சொல்லுங்க.
அறுபத்தி மூணு எழுபத்தொம்போது பத்தொம்போது ஜீரோ ஒன்று எண்பத்தி ஆறு.
இந்த மாதிரி பெரிய கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ இருக்கு. இந்த அந்த நாலு கடை நம்ம கடாய் தான், வளர்த்த கடாய் தான்.
ஆ, கை
கை வளர்த்த கடாய், வீட்டில் வளர்த்த கடாய் தான்.
இது எவ்வளோ சொல்றிய பாய்?
நாற்பத்தி மூணு ரூபா சொல்கிறேன்.
நாற்பத்தி மூணாயிரம். இது எவ்வளோ எடுக்கும் உயிரிட?
உயிரிட எல்லாமே நூறு கிலோவை தாண்டும்.
ஆ சரி.
ரெண்டுமே நூறு கிலோவை தாண்டும்.
ஆ, இது எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
ஒரு முப்பத்தெட்டு ரூபாய்க்கு மேலே வந்தால் கொடுப்பேன்.
இந்த மாதிரி கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
கிடா வாங்க வந்தியா?
ஆமாம், கிடா வாங்க வந்திருக்கோம்.
ஆ, கிடா வாங்க வந்தியலா பார்க்க வந்தியலா?
வேங்க வந்திருக்கோம்.
ஆ, எங்கேருந்து வந்தியா?
Melapalayam லோக்கல் தான்.
ஆ, லோக்கல் தான். ரேட்டு எப்படி இருக்குண்ணே?
ரேட்டு ஆடுக்கு ஏற்றவாறு ரேட் இருக்குது.
ஆ, வாங்கலாம்.
வாங்கலாம், பார்த்துக்கிட்டே இருக்கும்.
பக்ரீத்னால கொஞ்சம் விலை கூடயா?
ஆமாம், விலை கொஞ்சம் கூட தான் இருக்கட்டும், எப்படியும் வாங்கி தானே ஆகணும்.
ஆ ஆமாம்.
வாங்கிடும்.
எடுங்க எல்லாம் வேணும். உனக்கு கொஞ்சம் மூந்தி எடுக்க
கிடா எவ்வளோ சொல்றீங்க?
ஐம்பத்தஞ்சு ரூபா சொல்லுது. ஐம்பது ரூபா கொடுத்துரு.
ஐம்பத்தஞ்சாயிரம். சண்டை கிடாய் எங்கேருந்து கொண்டு வந்தியா?
ஐம்பது ரூபா. ஆ, சண்டை கடை. தென்காசி.
தென்காசி. விலை எவ்வளோ சொல்றாரு?
இது ஐம்பது ரூபா சொல்கிறாங்களா?
ஆ,
ஐம்பது ரூபா, ஐம்பதாயிரம்.
ஐம்பதனாயிரம். சண்டை கிடாய் எவ்வளோலாம் முடிக்கலாம்?
அவங்க சொல்கிற மாதிரி முடிக்கலாம். ஏன்னா அவருக்கு நல்ல இதாக இருக்குல்ல.
பல்லு எத்தனைன்னா?
ஆ,
பல்லு
ஆறு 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 பல்லு.
ஆறு. உயிரிடம் எவ்வளோ இருக்கும்?
பத்து நாற்பது கிலோ, ஐம்பத்தஞ்சு கிலோ வரும்.
ஐம்பது. என்ன கிடாய் வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம், வாங்கியிருக்கோம்
வாங்கியிருக்கேன்.
வாங்கி வாங்கியிருக்கீங்களா?
வாங்கியிருக்கோம்.
ரெண்டு கிடாய் எவ்வளோக்கு முடிச்சீங்கண்ணா?
ஏன்னா முப்பத்தஞ்சாயிரம், ரெண்டு கடை முப்பத்தஞ்சாயிரம்.
ஒரு கிடா முப்பத்தஞ்சாயிரம். என்ன விசேஷம்?
இது இந்த பெருநாளுக்கு வாங்கி விற்கிறதுக்காண்டி வச்சிருக்கு.
நீங்கள் வியாபாரி, ஒரு ரெண்டு ரூபா கூட கிடைச்சா கொடுத்துறியா?
வியாபாரி ஐநூறுரூவா கிடைச்சா விட்டுருவேன்.
அப்படியா? உங்க செல் நம்பர் சொல்லுங்க.
ஆ, தொண்ணூற்றி நாலு நாற்பத்தி ரெண்டு தொண்ணூற்றி நாலு எழுபத்தி நாலு முப்பத்தி ரெண்டு.
செல் நம்பர். இந்த மாதிரி கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
எப்படினாலும் வாங்கிடலாம்.
என்ன இது சண்டை கிடாயா? என்ன இது சண்டை கிடாயா?
ஆ, சண்டை கடை.
சண்டை கிடாய் மதுரையிலேருந்து கொண்டு வந்தீங்களா?
மதுரையிலேருந்து.
இது மாப்பிள்ளை கிடாயும் போடலாம்.
ஆ, மாப்பிள்ளை கடைக்கு வச்சுக்கலாம்.
பல்லு எத்தனை?
ஆமாம் ஆமாம்.
ஆ, பல்லு எத்தனை?
பல்லு நாலு.
நாலு பல்லு. உயிரிடம் எவ்வளோ இருக்கும்?
உயிரடைக்கு எழுபது கிலோ இருக்கு.
எழுபது கிலோ.
ம்,
எவ்வளோ சொல்றீங்க?
முப்பத்தெட்டு ரூபா கடை.
முப்பத்தி எட்டாயிரம். எவ்வளோ வந்தால் கொடுத்துருவீங்க?
முப்பத்தி ரெண்டு ரூபா கொடுத்துருவேன்.
முப்பத்தி ரெண்டாயிரம்.
தூக்கி பிடிப்பா.
அது எவ்வளோ என்ன கிடா?
ஏய், ஆ, அதுக்கு முப்பத்தி ரெண்டு ரூபா சொன்னேன்.
அந்த கிடா முப்பத்தி ரெண்டாயிரம்.
அதுக்கு ம்
எவ்வளோ ஃபைனலாக எவ்வளோ கொடுப்பியா?
முப்பதாயிரம் ரூபா கொடுத்துருவேன்.
முப்பதாயிரம். அது பல்லு எத்தனை?
எது? அது ஆறு.
ஆறு பல்லு.
இல்லை, அது கணக்கு.
செல் நம்பர் சொல்றீங்களா?
செல் நம்பரு எண்பது பன்னெண்டு எண்பத்தி நாலு முப்பத்தாறு நாற்பது.
இந்த மாதிரி பெரிய கிடா வேணா உங்க உங்ககிட்ட வாங்கிடலாம்.
ஆ, பெரிய இடம் ஃபோன் அடிச்சுக்கலாம். ஆ, வாங்கிக்கலாம்.
என்ன நீங்கள் எவ்வளோ சொன்ன?
ஆ இருபத்தஞ்சி ரூபாய் கேட்காரு.
ஆ
நான் நாற்பத்தஞ்சு ரூபா நாற்பத்தஞ்சு ரூபா சொன்னேன்.
ஆ இருபத்தஞ்சாயிரம்.
அவர் இருபத்தஞ்சி ரூபாய்க்கு கேட்காப்புல.
எவ்வளோண்ணா கொடுப்பீண்ணா? எவ்வளோண்ணா கொடுப்பியா?
கடைசியாக நாற்பது ரூபான்னு கொடுக்கலாம்.
நாற்பதாயிரம். பல்லு எத்தனைண்ணா?
பல்லு நாலு.
நாலு. உயிரடை எவ்வளோ இருக்கும்?
உயிரோட எழுபது கிலோக்கு மேலே இருக்கும்.
ஏழு. எங்கேருந்து கொண்டு வந்தியா?
கலக்காடு
கிழக்காடு. எத்தனை கொண்டு வந்தியா?
ஆறு கொண்டு வந்தேன், ரெண்டு போயிட்டு நாலு.
ஆ, செல் நம்பர் சொல்லுங்கள்.
தொண்ணூற்றி நாலு எண்பத்தேழு நாற்பத்தஞ்சி எண்பத்தொன்று முப்பத்தி மூணு.
இது மாதிரி பெரிய கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம். எவ்வளோக்கு வாங்கினியா ரெண்டும்? ஆ, ஐம்பத்தி ரெண்டாயிரம். பல்லு எத்தனை? ரெண்டு பல்லு. உயிரடை கிடா எவ்வளோ சொன்னீங்க?
முப்பத்தஞ்சு ரூபா.
முப்பத்தஞ்சாயிரம். எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
முப்பத்தி மூணுக்கு கேட்டாங்க.
முப்பத்தி மூணு கேட்காங்க, கொடுக்கல. கூட ஒரு ரூபா வரணுமா? முப்பத்தி நாலாயிரம்னா கொடுத்துருவீங்களா? பல்லு எத்தனைண்ணா?
பதினாலு.
நாலு பல்லு. வெயிட் எவ்வளோ இருக்குண்ணா உயிரிடை?
உயிரோட ஐம்பத்தஞ்சு கிலோ இருக்கும்.
ஐம்பத்தஞ்சு கிலோ. எங்கேருந்து கொண்டு வந்தியா?
ஆ, வேட்மா நகரம்.
எங்கேருந்து கொண்டு? ரெட்மா நகரம், ஸ்ரீவைகுண்டம்.
பரவாயில்லையா? ஐம்பத்தொன்றரை. இந்த கருப்பு
என்ன கிடா எவ்வளோக்கு வாங்கினியா?
ரெண்டு ஐம்பத்தொன்றரை.
ரெண்டு ஐம்பத்தி ஒன்றாயிரத்தி ஐநூறு.
ஐம்பத்தி ஒன்றரை.
பக்ரீத்துக்காண்ணா?
பக்ரீத் தான்.
எங்கேருந்து வாங்கிட்டு?
மேலப்பாளையம் தான்.
லோக்கல் தான். ரேட்டு பரவாயில்லையாண்ணா?
ம்
கொடுக்கலாம். வெயிட் எவ்வளோ இருக்கும்?
இன்னும் ரெண்டும் சேர்ந்து ஒரு அறுபது கிலோ இருக்கும்.
ஆ, பல்லு?
அறுபது கூட தான் இருக்கும், குறையாது.
ஆ, பல்லு ரெண்டு பல்லு.
பல்லு ரெண்டு தான்.
நல்ல இளங்கிடாய் தான், கொடுக்கலாம்.
தரமான கடை.
கிடா ஐயாயிரம் பிடிச்சிடலாம்.
ஐயாயிரம் பிடிச்சிடலாம் கேளுங்க. ஐயாயிரம் பிடிச்சிடலாம் கேளுங்க. பிடிச்சி உள்ள போட்டுருவோம் சொல்லுங்க. ஆடே விற்கல, வியாபாரமே இல்லை இன்னைக்கு. பக்ரீத் வியாபாரமே இந்த வாரம் கிடையவே கிடையாது. பெரிய கடா கேட்காங்க, பெரிய கடா இருக்கல, பெரிய கடை வந்திருக்கு, வேங்க ஆள் இல்லை. பாத்துருங்க எப்படி இருக்குன்னு.
எங்கேருந்து கொண்டு வந்தியா?
திசையமலையிலேருந்து கொண்டு வந்திருக்கோம் நாங்க.
செசிவலை
திசையமலையிலேருந்து கொண்டு வந்திருக்கோம் பக்ரீத் காண்டி. போன வாரம் வந்திருக்கோம், இந்த வாரம் வந்திருக்கோம். இருபத்தி ஐயாயிரம் சொல்லியிருக்கேன். இந்த ஆடை வாங்க ஆள் இல்லை. இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு. இதுக்கு மேல கௌ சௌரியமா வேலை எப்படி சொல்ல? இருபத்தி ஐயாயிரம் சொல்லியிருக்கேன். அந்த ஆடு ரெண்டு வருஷம் வளர்த்துருக்க ஆடு இருபத்தாயிரம் சொல்லியிருக்கேன். அந்த ஆடு விலை விற்கல, யாரும் கேட்கல.
செங்கிடாயா?
செங்கிடா நாட்டுக்கிடா யாருமே வாங்கல, வியாபாரமே கிடையாது.
பாய் கிடா எவ்வளோ சொல்றீங்க?
இது முப்பத்தாறு ரூபாண்ணே. ரெண்டே பல்லு, எட்டாயிரம் குட்டி, ரெண்டே பல்லு, முப்பத்தாறு ரூபா.
முப்பத்தாறாயிரம். ஆ வீடா?
வீட்டு வளர்ப்பு குட்டி,
பக்ரீத்துக்குன்னே வளர்த்தது, வீட்டில் வளர்த்தது.
பக்ரீத்துக்குனே வளர்த்தது, வீட்டில் வளர்த்தது, எல்லாமே வீட்டு வளர்ப்பு குட்டி தான்.
ஆ ஆ எவ்வளோ வெயிட் எவ்வளோ இருக்கும்?
ரெண்டு பல்லு. இது நாற்பது, கறிக்கு முப்பத்தஞ்சு கிலோ இருக்கும்.
ஆ சரி. எவ்வளோ சொல்கிறீங்க?
முப்பத்தாயிரம் சொல்லுதோம். வியாபாரம் துட்டு கிடையாது.
முப்பத்தி ஆறாயிரம். எவ்வளோ கேள்வி இருக்கு?
முப்பது ரூபா கேட்குறாங்க.
கொடுக்கல.
முப்பத்தி மூணு ரூபா கொடுத்துடலாம்.
ஆ முப்பத்தி மூணாயிரம்.
முப்பத்தி மூணு ரூபா கொடுத்துடலாம்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்க?
டவுனு தான். ஆமாண்ணே.
உங்கள் செல் நம்பர்
தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தேழு எழுபத்தொன்று தொண்ணூத்தொன்று ஜீரோ மூணு.
இதை மாதிரி கிடா வேணா உன்ட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம், எப்போனாலும் வாங்கிக்கலாம். அஞ்சு கடை அடகு, வீட்டில் ஒரு அஞ்சு கடை அடகு.
அக்கிக்காகவும் கொடுக்குறோம். அது தேவைனாலும் நம்ம ஃபோன் பண்ணிக்கலாம்.
இது பெரிய வியாபாரி.
இது ரெண்டே பல்லு. ஏய், இது வந்து ரெண்டு பல்லு, கை வளர்ப்பு குட்டி.
ஆ ஆ
ஆமா, அதே மாதிரி வேற என்ன சொல்ல வேண்டியது இருக்கு?
என்ன விலை? விலை
விலை வந்து முப்பத்தி ஆறு, ஃபைனலாக ஒரு முப்பத்தி மூணுனா கொடுத்துடலாம் நம்ம.
ஆ
ரெண்டே பல்லு,
வெயிட்டு
ரெண்டே பல்லு, லைவ் வெயிட் ஒரு அறுபது கிலோ விழும்.
லைவ் வெயிட் ஐம்பத்தி ரெண்டு கிலோ.
அறுபது.
ஆமாம், கறின்னு பார்த்தா ஒரு முப்பத்தஞ்சு அந்த மாதிரி விழுங்க.
செல் நம்பர் சொல்லுங்க.
Six three six nine double one three eight one nine.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்க?
நம்ம பாளையங்கோட்டை.
லோக்கல். சரி.
ஆமாம், நம்மகிட்ட எப்பவுமே ஒரு அஞ்சு குட்டி கிடக்கும்.
ஆ சரி.
அக்கிக்காக்கும் போட்டுக்கலாம்.
ஆ
ஆமாம், யாராவது பாய் மாதிரி தேவைன்னா நம்ம கொடுத்தோம்.
பெரிய வியாபாரி அவர்.
நீங்கள் பா பாய் கிடா எவ்வளவு?
இது முப்பது ரூபா சொன்னோம்.
முப்பதாயிரம். பல்லு எத்தனை?
ரெண்டு ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு. வெயிட் எவ்வளோ இருக்கும்?
இது முப்பதுல
முப்பது கிலோ இருக்கும். எவ்வளோ கேள்வி இருக்கு?
இருபத்தி ஏழு ரூபா கேள்வி.
கொடுக்கல. எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
இருபத்தி எட்டு ரூபா கொடுக்கலாம்.
ஆ எங்கேருந்து கொண்டு வந்தியா?
இது மதுரை கடை.
ஆ மதுரை கிடா. மதுரையிலேருந்து கொண்டு வந்தியா?
நம்மளும் சங்கரன் கோயில்.
ஆ உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
எழுபது பத்து எழுபது எண்பத்தி ரெண்டு எழுபத்தொன்று.
இந்த மாதிரி கிடா வேணா வாங்கிடலாம்.
ஆ வாங்கிக்கலாம். சேனலு
Joe tv tirunelveli. வணக்கம்.
எப்படி காரணம்?
இந்த கிடா எவ்வளோ பாய்?
இது முப்பத்தோரு ரூபா சொன்னோம்.
முப்பத்தி ஓராயிரம்.
ஆ நாலு.
பல்லு நாலு பல்லு. வெயிட் எவ்வளோ இருக்கும்?
இது இருபத்தெட்டு கிலோ இருபத்தொம்பது கிலோ இருக்கும்.
இருபத்தெட்டு. ஆ எவ்வளோ இருந்தால் கொடுப்பிய?
இது இருபத்தி ஏழு கேள்வி, இருபத்தி ஒம்பதுனா கொடுக்கலாம்.
ஆ இருபத்தி ஒம்பதாயிரம். இந்த கிடா வேணாலும் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
இது சண்டை கிடாயா?
ஆ, இது சண்டை கடை.
மதுரை சண்டை கிடாய் அங்கேருந்து கொண்டு வந்திருக்கிய.
ஆ, சண்டை கடை. ஆமாம்,
ரெண்டுமே சண்டை கிடாய் தானே?
எல்லாமே இந்த இதுவும் சண்டை கடை, சண்டை கடை தான்.
ஆ ஆ சரி. வாடிப்பட்டியா?
திருமங்கலம்
திருமங்கலம்.
திருமங்கலம்.
ஆ.
ஓடி ஓடி இடும்.
சண்டை கிடாயா?
பந்தய கடை.
பந்தய கிடா. எங்கேருந்து கொண்டு வந்தியா?
மதுரையிலேருந்து வந்திருக்கோம்.
மதுரை. இது எவ்வளோ வெயிட்?
இங்கே சுரண்டையிலேருந்து வந்திருக்கோம்.
எவ்வளோ?
மதுரை கடை இது.
ஆ வெயிட் எவ்வளோ இருக்குங்க?
லைவ் வெயிட் ஒரு தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு கிலோ இருக்கும்.
ஆ தொண்ணூத்தஞ்சு கிலோ. பல்லு ஆறு பல்லு.
பல்லு ஆறு பல்லு.
எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
இது ஒரு ஐம்பது ரூபா சொல்கிறேன்.
ஐம்பதனாயிரம். எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
கேள்வி வந்து ஒரு நாற்பத்தி நாலு ரூபா வரைக்கும் கேட்குறாங்க.
ஆ கொடுக்கல. கூட ரெண்டு ரூபா வரணுமா?
ரெண்டு ரூபா வந்தால்
நாற்பத்தி ஆறாயிரம்னா கொடுத்துருவேன். உங்கள் செல் நம்பர் சொல்லுங்க.
nine seven eight seven two seven six five four seven
இந்த மாதிரி பெரிய கிடா சண்டை கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம். இங்கே நம்ம இங்கே ஒரு ஒம்பது என்ன கொண்டு வந்துருக்கோம்.
ஆ ஆ எத்தனை விற்றுருக்குண்ணா?
இப்போ இல்லை, இப்போ சண்டை ஒன்றும் மூவிங் அவ்வளோவா இல்லையா. இன்னைக்கு நல்லா மூவிங்காக இருந்தால் இன்னைக்கு மூவிங் இல்லை, பார்த்துட்டு இருக்கோம்.
இன்னைக்கு இல்லை, போன வாரம் நல்லா இருக்கு. ஆ அது என்ன கிடாண்ணா?
இதுவும் அதே பந்தய கடை தான், எல்லாம் ஆறு பல்லு.
ஆ அது ஆ வெயிட்டு
ஆமாம், இது லைவ் வெயிட்டு ஒரு எண்பது கிலோ இருக்கும்.
எண்பது கிலோ. எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
இது ஒரு நாற்பத்தி ரெண்டுனா கொடுத்துடலாம்.
ஆ நாற்பத்தி ரெண்டாயிரம்.
ஆமாம்,
இந்த கிடா வேணாலும் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
பாய் கிடா எவ்வளோக்கு வாங்கினியா?
இது நாலு கடாயும் தொண்ணூற்றி ஆறு ரூபா.
நாலு கிடா தொண்ணூற்றி ஆறாயிரம்.
தொண்ணூற்றி ஆறு ரூபா
எங்கே வாங்கிட்டு போறியா?
தான் உள்ளூர்.
லோக்கல். ரேட்டு பரவாயில்லையா?
ரேட்டு இருக்குது, ஒவ்வொரு ஆட்களும் ஒவ்வொரு ரேட்டு சொல்லுது. நம்ம தேவைக்கு
சரி.
எப்படி பிடிச்சாலும் ஆகணும் பெரு நாளைக்கு.
ஆமாம் ஆமாம், கொஞ்சம் பெருநாள்னால வாங்கி தான் ஆகணும். ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் கூட தான் இருக்கும்.
ஆமாம்.
கிடா நல்ல கிடாவாக பார்த்து வாங்கணும். ஆ சரி.
சொல்லுங்க.
ஜோடி முப்பதாயிரம் போய்கிட்டு இருக்கு.
ஆ பல்லு
பல்லு ரெண்டு நாலு ரெண்டு நாலு.
ஆ ஆ வெயிட் எவ்வளோ இருக்கும்ண்ணா?
இது ஒரு கிடா ஒன்று இருபது இருபது கிலோ நாற்பது கிலோ.
இரு. ஆ ஜோடி முப்பதாயிரத்துக்கு போயிட்டுருக்கு பக்ரீத்துக்கு.
ஆமாம், போய்கிட்டு இருக்கு. ஆமாம், பக்ரீத்துக்கு.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்களா?
இப்போ இன்னும் கூட போயிருக்கு திருமங்கலம்.
திருமங்கலம்.
ஆமாம், ரைட்டு.
சரி, எவ்வளோக்கு வாங்கினீங்க?
இது குட்டியா பத்தொம்பது ரூபா.
ஆ பத்தொம்போதாயிரம். பல்லு
இது பல்லு போடாத குட்டி தான்.
பல்லு பக்ரி பக்ரீத்துக்கு வாங்கினீங்களா?
எப்படின்னா நம்ம பக்ரீத்துக்கு
பக்ரீத்துக்கா? ஆ வெயிட் எவ்வளோ இருக்கும்?
வெயிட் என்ன, இது பதினெட்டு கிலோலேருந்து இருபது கிலோக்கு வரைக்கும் வரும். பதினெட்டு கிலோ வரும்.
இருபது. ஆ எவ்வளோக்கு வாங்கினீங்க?
பத்தொம்பதாயிரம்.
பத்து. ரேட்டு கூடவா குறையவா?
சந்தை ரேட்டு தான், நார்மல் ரேட்டு தான். சந்தையிலலாம் ரேட்டு பார்க்கக்கூடாது.
ஆ
நமக்கு வந்து அது செட் ஆகுதான்னு பார்த்துட்டு போகிறது.
எங்கே வாங்கிட்டு போறியா?
எல்லாம் கலரு குடிச்சி கல்லடை குடிச்சி.
ஆ கல்டை குறிச்சி. கிடா நல்லா இருக்கணும், கலராக இருக்கணும்.
ஆமாம், கூட கிடாயில் எந்த குறையும் இருக்கக்கூடாது.
ஆ
போனால் நிற்கணும் வீட்டில். என்ன
ஆ.
சொல்லுங்க.